ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ வந்து எதுக்காகனா, வெளிநாட்டுக்கு நிறைய பேர் இன்னும் நம்ம நாட்டிலேருந்து வெளிநாட்டுக்கு வரணும்னு ஆசைப்பட்றாங்க இல்லையா, அவங்களுக்காக தான் இந்த பதிவு. வெளிநாட்டுக்கு வர்றது வந்து முக்கியம் கிடையாது. அதை விட நம்ம வீட்டு வேலைக்கு போகிறோம் இல்லையா, அந்த வேலைக்கு போகிற இடம் வந்து கரெக்டாக இருக்குமா, நம்மளுக்கு எதனா ஒரு பிரச்சனைனா நம்மளுக்கு டக்குன்னு வந்து அவங்க பார்ப்பாங்களா, இல்லை ரொம்ப கஷ்டமாக இதில் ஊருக்கு போகணும் அப்படின்னா நமக்கு உடனே அனுப்பி விடுவாங்களா அப்படின்னு நல்லா தெரிஞ்சுன்னு, இது ஏஜென்ட் மூலியமாக வந்தாலும் சரி, இல்லை தெரிஞ்சவங்க மூலியமாக வந்தாலும் சரி, கரெக்டாக விசாரிச்சுன்னு வேலைக்கு வாங்க. எதோ தெரியாமல் வந்து மாட்டின்னு ரொம்ப கஷ்டப்படாதீங்க, சரிங்களா? ஏன்னா இப்போ என்னோடய ஃப்ரெண்டே அப்படி தான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு வேறு வீட்டுக்கு போயிட்டா. என் ஃப்ரெண்டு வந்து நிறைய வீடியோ காமிச்சிருப்பேன். லாஸ்ட்டாக நான் ஊருக்கு போகிற அன்றைக்கி கூட அவங்க ரெண்டு பேரும் வந்து என்னை அனுப்பி விட்டு இருந்தாளுங்க. அவங்க வீடியோ எடுத்து நான் போட்டிருந்தேன், சாப்பாடு ஊட்டுற மாதிரி ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருப்பேன். என்னென்னா அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு புள்ள வந்து ஆந்திரா, அவள் பேர் வந்து மேரி, இன்னொரு புள்ள வந்து நேபாளி, அவள் வந்து ரீதா அவள் பேர் வந்து. இவங்க ரெண்டு பேரும் தான். இவங்க ரெண்டு பேரும் வந்து நாங்கள் ஸ்டார்டிங்கில் நான் வேலைக்கு வந்ததுக்கப்புறம் தான் அவங்க ரெண்டு பேருமே வந்தாளுங்க. ஸ்டார்டிங்கில் சரியாக பேசிக்கவே மாட்டேன், ஒரு கொஞ்ச நாள் வந்து பேசிக்கவே மாட்டேன், நானா என்ன அப்படின்றதுலாம் இருந்தோமே. அதுக்கப்புறம் நாங்கள் எப்படி க்ளோஸ் ஆனோம், நாங்கள் மூணு பேர் எப்படி இவ்வளோ ஒத்துமையாக ஆனோம், எப்படி இவ்வளோ ஒரு பெரிய நட்பாயிடுச்சுன்னு எங்களுக்கே தெரியல. அவ்வளோ இப்போ நம்ம ஊருக்காரங்க நம்ம பல வருஷமாக பழகினவங்க கிட்ட கூட அவ்வளோ அன்பு இருந்திருக்குமா தெரியல. இந்த ஒரு 2 வருஷத்தில் அவங்க கூட அவ்வளோ ஒரு பாசமாக, அவ்வளோ ஒரு அன்பாக, எவ்வளோ சந்தோஷமாக எங்களால் இருக்க முடியுமோ அவ்வளோ சந்தோஷமாக இருந்தோம். நாங்கள் எவ்வளோ வேலை செஞ்சு கஷ்டமாக இருந்தால் கூட அதெல்லாம் மறந்துட்டு நாங்கள் ஜாலியாக பேசி சிரிச்சுட்டு வீட்டில் இருக்கிற கஷ்டத்தை எல்லாத்தையுமே மறந்ததுக்கு காரணமே நாங்கள் 3 பேரும் எப்பவுமே ஒன்றா இருப்போம். எதனா ஒன்றா கூட எங்களுக்குள்ளே ஷேர் பண்ணிக்குவோம். இப்படி தான் எங்களோட நட்பு வந்து இப்படி எப்படி சொல்கிறது, நான் ஊருக்கு போகிற வரைக்குமே இப்படி தான் எல்லாருமே ஒரு சின்ன இப்போ நிறைய பேர் வந்து இந்த வெளிநாட்டு வீட்டு வேலைக்கெலாம் வராங்கல்ல, அவங்களாம் நிறைய வீட்டுங்களில் இந்த ஒரு ரூமில் வந்து ஒருத்தர் இருந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த ஒரு ரூம்லேயே வந்து 2 3 10 பேர்லாம் கூட தங்குவாங்க. அந்த மாதிரி வந்து 2 3 வேலை செய்கிறவங்க ஆளுங்களாம் இருந்தாங்கன்னா எப்படி இருந்தாலும் சண்டை வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ், அடிச்சுக்குவாங்க, நிறைய பிரச்சனை வரும். அது வந்து வெளிநாட்டுக்கு வந்தவங்களுக்கு தெரியும். ஆனால் நாங்கள் 3 பேர் இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன சண்டை கூட எங்களுக்குள்ளே வரவே வராது. நான் மட்டும் தான் எப்போயாச்சும் நான் வேலை செய்யும் போது சிறு சின்ன ஆனால் கோவமாக பேசிடுவேன். எனக்கு வந்து ஒரு முன்கோவம் மாதிரி வரும். அவளுங்க ஏதாச்சும் வேலை செய்யலை அப்படின்னா நான் டக்குன்னு கோவமாக பேசிடுவேன். அப்படி கோவமாக பேசினா கூட ரிப்ளை அவளுங்க திருப்பி ஒரு சண்டையுமே அடிக்க மாட்டாளுங்க. நான் ஏன்னு ஒரு சில டைம் கேட்டுக்கிறேன், ஏன்டி நான் இவ்வளோ சண்டை போடுறேன் கம்முன்னு இருக்கிறீங்களே அப்படின்னா, உன்னை பற்றி தெரியும், நீயே கத்துவ, அப்புறமா நீயே சரியாயிடுவ, நீயே சிரிக்குவ, அதனால தான் உன்னை நாங்கள் கேட்டுக்க தேவைன்ட்டு கிண்டலாக சொல்லுவாளுங்க. ஏன்னா நான் ஏன்னா ஒன்றா கோவப்படுவேன், அப்புறம் சரியாயிடும்னு அவளுங்க புரிஞ்சுக்கினாளுங்க என்ன. அந்த மாதிரி நாங்கள் 3 பேருமே சண்டை அடிச்சுக்காத ரொம்ப ஒத்துமையாக தான் இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஊருக்கு போகிறேன் நான் அப்படி தான் இருந்தேனே. என்னை ஊருக்கு போகிற அன்னைக்கு கூட வந்து நல்லபடியாக எனக்கு வந்து வழி அனுப்பிச்சி விட்டாளுங்க.
அதுதான் அவங்க ரெண்டு பேரையும் வந்து நான் கடைசியாக பார்த்தது. இப்போ ரிட்டன் நான் 2 மாதம் முடிச்சுட்டு இங்கே வந்தால் ரெண்டு பேருமே ஆளை காணோம். ரெண்டு ஓனர் வீட்லேயுமே கேட்டேன். ஒருத்தி வந்து நான் அவங்கக்கிட்ட வந்து அவங்க கிட்ட நாங்கள் ஊருக்கு போனதுக்கப்புறம் அவங்க கான்டாக்ட் இல்லை. ஏன்னா என்னோடய ஃபோன் உடஞ்சிடுச்சு. என்னோடய செல்லு வந்து சுத்தமாக யாரோட நம்பருமே இல்லை. ரொம்ப மிஸ் போயிட்டு ஒரு வாரத்தில் பேசினேன். ரெண்டு பேர்கிட்டையுமே 2 நாள் பேசினேன். அதோட சரி. அதுக்கப்புறம் வந்து அவளுங்க என்ன ஆனாலுமே தெரியல. சரி இங்கே தானே இருப்பாளுங்க அப்படின்னு நானும் ஒரு கேர்லெஸ்ஸாக இருந்துட்டேன். இங்கே வந்து பார்த்தா ரெண்டு ஓனர்கிட்டையுமே கேட்குறேன், எங்கே உங்கள் வீட்டில் வேலை செய்கிறவங்கன்னு சொல்லி கேட்குறேன். எல்லாம் போயிட்டாங்க. ஒரு புள்ள வந்து அந்த ஆந்திரா புள்ள வந்து 2 வருஷம் முடிஞ்சிடுச்சு. முடிஞ்சிட்டு லீவுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்களாம். ரிட்டன் வருவாளா வரமாட்டாளான்னு தெரியலன்னு அவங்க ஓனர் வீட்டில் சொல்கிறாங்க, டவுட்டாக சொல்கிறாங்க. அவளுமே ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அவளோட அங்கே இருக்கிற கான்டாக்டே எனக்கு கிடைக்கவே இல்லை. இப்போ இந்த ஊரில் ஓமானில் இருக்கிற நம்பர் வந்து ஒரு அக்காட்ட வாங்கினா கிடச்சிச்சு. அது கான்டாக்ட் பண்ணால் ரீச் போகல. அங்கே இந்தியாவுக்கு போய்ட்டு ஒரு நம்பர் வாங்கியிருப்பாள், அந்த நம்பர் எனக்கு தெரியல, அவள்கிட்ட பேசவே முடியல. அது ஒரு பக்கம் கஷ்டமாக. ரெண்டாவது வந்து ரீத்தா, அவளை நினச்சாவே எனக்கு அழாச்சே வருது. சத்தியமாக சொல்கிறேன் நான். நான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன். ஏன்னா அவள் என்னென்னா அவள் வந்து அவள் போனதுக்கு ஒரு காரணம் நானும் ஆயிட்டேன். இந்த வீட்டை விட்டு அவள் போயிட்டா. இங்கே வந்து அவங்க ஓனருக்கும் அவளுக்கும் சண்டை வந்து அவள் வந்து வேற ஒரு வீட்டுக்கு போயிட்டா. நான் இங்கே வந்தப்போ அவங்க ஓனர்கிட்ட கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க, அவள் வந்து ஆள் வந்து வேலை செய்கிறது சரியில்லை, அதனால் அவங்க வீட்டுக்கு போயிட்டேன்னா. இந்த அரபு நாட்டில் ஒரு மெயின் பிரச்சனை தான் ஃப்ரெண்ட்ஸ். 1 வருஷம் 2 வருஷம் 5 வருஷம் 10 வருஷம் நீ வேலை செஞ்சால் கூட சரி தான். இந்த நாட்டில் இருக்கவங்களுக்கும் அது ஒரு பழக்கமாக என்னன்னே தெரில. கொஞ்சம் பேர் தான் ஃப்ரெண்ட்ஸ் நன்றி உள்ளவங்களாக இருப்பாங்களே, ஐயோ நம்ம வீட்டில் வேலை செஞ்ச புள்ள அப்படின்ட்டு. மீதி எல்லாருமே நீ என்ன தான் வேலை செய், எவ்வளோ தான் பாசமாக இரு, அப்படியே உங்கள் பொண்ணு மாதிரி இருந்தால் கூடமே அவங்களுக்குள்ளே ஏதாச்சும் ஒரு சின்ன பிரச்சனை, அந்த வேலைக்காரி வீட்டை விட்டு போகிறனால அவளை அப்படியே மைண்ட்லேருந்து தூக்கி போட்டுருவாங்க. அவளை வந்து கெட்டவன் தான் சொல்லுவாங்களே. இவங்க ஒரு பிரச்சனை பண்ணி தான் அவங்க போயிருப்பாங்க. அப்படி போனாலுமே அவள் தான் சரியில்லை அப்படின்னே தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நான் வந்து கேட்டப்ப அவள் வேலை செய்யறது சரியில்லை, அதனால் வந்து அவளை ஊருக்கு அனுப்பிவிடுன்னு ஒரு மாதிரி அப்படியே ஒரு மாதிரி கேர்லெஸ்ஸாக அப்படி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க கூட நம்ம எதுவும் நோண்டி கேட்க முடியாது, சரி விடுன்னு விட்டுட்டேன். விட்டுட்டு அவள் நம்பருக்கு அலைஞ்சு அலைஞ்சு அலைஞ்சேன் ஃப்ரெண்ட்ஸ், நாய் பட அலைஞ்சு எப்படியோ இந்த 6 நாளில் அவளோட நம்பர் வந்து கண்டுபிடிச்சிட்டேன். கண்டுபிடிச்சிட்டு ஃபோன் பேசினேன் பாருங்கள் இன்றைக்கி. அப்படி அவ்வளோ அழுதா, நானும் அழுதேன். நாங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் எடுத்தோடனே எதுவுமே பேசலை. அவளை பார்த்தோன்னே எனக்கும் அழையாக வந்துச்சு, அவளும் அழுதுட்டா. ரெண்டு பேருமே அழுது முடிச்சுட்டு பேசினேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் சொல்கிறா, அவள் அந்த வீட்டை விட்டு போய் நான் போய் ஒரு 1.5 வாரத்துலேயே வந்து போயிட்டுக்கிறா. அவள் போனதுக்கு நான் தான் காரணம். ஏன்னா அவள் வந்து என் கூட தான் ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுடைய ஓனருக்கு வந்து டெலிவரிக்காக நான் இங்கே வந்திருந்தாங்க. அப்போ தான் அவள் வந்து வேலைக்கு வந்திருந்தா. அப்போ இங்கே வந்து ஒரு 5-6 மாதம் அவங்க ஓனர் வந்து இங்கேயே இருந்தாங்க. எங்கள் கூட இந்த வீட்டிலே இருந்தா. இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. சாப்பாட்டுக்கு, ட்ரெஸ்ஸுக்கு, தூங்குறதுக்கு, ஃபோனுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சந்தோஷமாக இருந்தா. அவட்ட இருக்கு இல்லாத நான் கொடுப்பேன். எனக்கு ஏதாச்சும் நான் அவள் ஷேர் பண்ணிக்குவோம். எல்லா விஷயத்துக்குமே நாங்கள் ஜாலியாக இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நாங்கள் வந்து மேரியோட ரீதா கிட்ட நான் ரொம்ப க்ளோஸ் ஆனது இதனால தான். ஏன்னா அவள் கூட வந்து ஒரு 6 மாதம் என் கூடவே இருந்தா. அவ கூட ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப் அதிகமாகிடுச்சு எனக்கு. அவள் வந்து இங்கே இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனை இல்லை. நான் ஊருக்கு போகிறது கொஞ்ச நாள் மொத்தம் அவங்களுடைய அந்த ஓனர் இருக்குது இல்லை, அவங்க வந்து அவங்க மாமியார் வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்போ இவளை கூட்டின்னு போயிட்டாங்க. அங்கே கூட்டின்னு போயிட்டு அங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போ நான் இருக்கிற வீட்டில் வந்து எனக்கு சாப்பாட்டுக்கு, ரூமுக்கு எதுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. எனக்கு வேணுன்ற சாப்பாடு போய் எடுத்துன்னு வந்து சாப்பிட்டுக்கலாம். ஆனால் அந்த வீட்டில் அப்படி கிடையாது. அங்கே வந்து எப்படின்னா சாப்பாடு வந்து அவங்க அந்த பொம்பளை இருக்குல்ல, அவங்களோட மாமியார் வீட்டில் தான் வந்து அவங்க சாப்பாடு கொடுப்பாங்க. சாப்பாடு எப்படி கொடுப்பாங்கன்னா, அவங்க கொடுத்து அனுப்புகிற சாப்பாடு தான். அவங்க மாமியார் வீட்டிலேருந்து பாக்ஸில் கொடுத்து அனுப்புகிறாங்க பாரு, அந்த சாப்பாடு தான். அவங்க வந்து கம்மியாக கொடுத்து அனுப்பிச்சாலும் சரி, அதிகமாக கொடுத்து அனுப்பிச்சாலும் சரி, அதே தான், அந்த சாப்பாடு தான். அவங்க குடும்பத்தில் மொத்தம் எத்தனை பேர், ஒரு 5-6 பேர் இருக்கிறாங்களா, ரீதாவோட சேர்த்து ஒரு 5-6 பேர் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே அதை தான் சாப்பிட்டாகணுமே. அப்போ என்னென்னா அவங்க கொடுத்து அனுப்புற சாப்பாடு கம்மியாக இருக்கும், பத்தவே பத்தாது. அந்த பசங்க அந்த பொம்பளை சாப்பிட்டே காலி ஆகிடுமா, இவளுக்கு சாப்பாடே இருக்காது. இவ வந்து அங்கே வந்து ஃபோன் பண்ணி அதை ஃபீல் பண்ணி சொன்னால் நான் என்ன தெரியுமா பண்ணுவேன், நான் வேலை செய்கிற வீட்டிலேருந்து சாப்பாடு நிறைய எடுத்துன்னு வருவேன். நிறைய எடுத்துன்னு வந்து இங்கே வந்து நிறைய எடுத்துன்னு வந்தாலும் கேட்க மாட்டாங்க. அப்படியே கேட்டால் கூட எங்கள் வீட்டுக்கு தான் எடுத்துன்னு வந்தோன்னு போய் சொல்லி கூட சொல்லிக்கலாம். நான் என்ன பண்ணுவோம், ஒரு பாக்ஸ்க்கு 2 பாக்ஸ் சாப்பாடாக எடுத்துன்னு வந்து கரெக்டாக 1 மணி 2 மணிக்கு ஃப்ரெண்ட்ஸ் அவங்க வீட்டில் ஃபோன் பண்ணி ரீதாவோடைய ஓனருக்கு ஃபோன் பண்ணி வந்து சாப்பாடு இருக்குது எடுத்துன்னு போங்கன்னு சொன்னால் எடுத்துன்னு போயிடுவாங்க. எடுத்துன்னு போயிட்டு ரீதாவும் நல்லா சாப்பிடுவா, அவங்க பசங்களும் வேணுன்ற அளவு சாப்பிட்டுக்குவாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. அது வரைக்குமே அவள் சந்தோஷமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தா. நான் போனேன் பார்த்தியா, நான் போனதுக்கப்புறமா இங்கேருந்து யாரும் அவளுக்கு சாப்பாடு கொடுத்து அனுப்பலையா, ஆள் இல்லையா, அங்கேயுமே வந்து சாப்பாடு ஃபுல் கட்டு, கொஞ்சம் இவ்வளோ சாப்பாடு தான் கிடைக்குமா. அந்த சாப்பாடு கூட எப்படின்னா அந்த பாக்ஸில் இருக்கிறது அவங்க எல்லாம் சாப்பிட்ருவாங்களாம். சாப்பிட்டு வேணான்றது எடுத்துன்னு வந்து அந்த பாக்ஸில் மறுபடியும் கொட்டி வைப்பாங்களாம். கை வச்சு சாப்பிட்டு மீதி கொட்டி வைப்பாங்க. அந்த சாப்பாடு தான் வந்து அவள் சாப்பிட்ணும். அது அவளுக்கு ரொம்பவே ஒம்பதான். சாப்பிடாம இருந்து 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 பார்த்துக்கிறா. பார்த்துட்டு நான் இங்கேருந்து போகும்போது தெளிவாக அவள்கிட்ட சொல்லிட்டு போயிட்டேன், நான் வந்து ரிட்டன் வரவே மாட்டேன் அப்படின்னேன். அவள் என்ன நினச்சிட்டா, இவளும் வரவே மாட்டா, நம்ம இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறது, சம்பளமும் அவளுக்கு சரியாக ஒரு பக்கம் தரல, அது ஒரு பிரச்சனை. மெயின் வந்து சாப்பாடே இல்லை, சாப்பாடு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு அதுக்கப்புறமா அவ ஒரு ஏஜென்ட் மூலிமா வந்தா இல்லையா, அவங்கக்கிட்ட சொல்லி எப்படி எப்படியோ கஷ்டப்பட்டு வேற ஒரு வீடு மாறிட்டா. வேற ஒரு வீடு மாறின கடவுள் புண்ணியத்தில் அந்த வீடு வந்து ரொம்ப நல்ல வீடு, எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா சாப்பாடுக்கு எதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, சந்தோஷமாக இருக்கிறேன்னு சொல்லி சொன்னான். ஆனால் ஸ்டார்டிங்கில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா. இந்த மாதிரி தான் நிறைய பேருக்கு வந்து வீடு வந்து சரியில்லாமல் போயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம். அதனால் வேலைக்கு வர்றதுன்னா சும்மா இல்லை. அதுவும் வெளிநாட்டுக்கு வர்றதுன்னா ஒரு வாட்டி, 10 வாட்டி, 100 வாட்டி, 1000 வாட்டி உட்காந்து யோசிச்சு கூட எல்லாத்திட்டும் தெரிஞ்சுன்னு கூட அதுக்கப்புறம் வேலைக்கு வாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து ரெண்டு முகம். ஒரு சைடில் வந்து நல்லா இருக்கிறவங்களும் இருக்காங்க, ஒரு சைடில் ரொம்ப கஷ்டப்படுறவங்களும் இருக்காங்க. எல்லாத்துக்கும் சரி, எது இருந்தாலும் ஃபேஸ் பண்ண முடியும் அப்படின்னா மட்டும் வெளிநாட்டுக்கு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து இந்த அரபு நாட்டில் இருக்கிற நிலமை, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். என்னோடய ஃப்ரெண்டு வந்து அவரோட ஃபோட்டோலாம் வந்து நான் போடுறேன், பாருங்கள். Okay friends, bye.